நண்பர்களே, நீங்கள் இந்த வீடியோவை இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அது ஒரு சாதாரண நொடிதான் என்று நினைக்காதீர்கள். இது ஒரு அழைப்பு, ஒரு சிக்னல், ஒரு டிவைன் கன்ஃபர்மேஷன். ஏனென்றால் இன்று உங்களுக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது யூனிவர்ஸிலிருந்து நேராக. அந்த செய்தியின் முதல் வரி இதுதான்: வாழ்த்துக்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் மிக கஷ்டமான தேர்வில் இப்போதும் வரை மிகவும் அமைதியாக தாங்கிய அந்த சோதனையில் தேர்ச்சி பெற்றுவிட்டீர்கள். ஆம், நீங்கள் சில மாதங்களாக, சில வாரங்களாக அல்லது சில வருடங்களாக கூட போராடிய அந்த நிலை, அது ஒரு சோதனைதான். உங்களை உடைக்கல்ல, உங்களை மாற்ற, உங்களை வளர்க்க, உங்களை அடுத்த நிலைக்கு கூட்டிச் செல்ல வேண்டும் என்பதற்காக. பிரபஞ்சம் உங்களுக்கு தெரியாமல் மெல்லிய பரிசோதனைகளை வைத்தது. யாரும் பார்க்காத நேரங்களில் நீங்கள் ரொம்ப சோர்ந்து போனாலும் கூட நீங்கள் கீழே விழாமல் மீண்டும் எழுந்து நின்ற அந்த நொடிகள், அதுதான் உங்கள் தேர்வு. அதுதான் உங்கள் ஆன்சர் ஷீட். அதை பார்த்து யூனிவர்ஸ் என்று சொல்கிறது, நீங்கள் தேர்ச்சி, உங்கள் டேர்ன் வந்திருக்கிறது. யாரும் கவனிக்காத உங்கள் வலிமையை யூனிவர்ஸ் கவனித்தது. நீங்கள் பார்த்தீர்கள் அல்லவா, ஒரு கஷ்டம் வந்தால் உடனே தீர்வு வராது. நண்பர்கள் நிறைய இருந்தாலும் உள்ளுக்குள் என்ன நடக்கிறது என்று அவர்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு நிமிடம் நினைச்சு பாருங்கள். நீங்கள் தனியாக அழுத அந்த இரவுகள், சிரித்து மறைத்த அந்த வேதனை, பயந்து கொண்டே முன்னேறிய அந்த அடிகள், மௌனமாக எடுத்து வந்த அந்த தியாகங்கள், இவற்றை யாரும் கவனிக்கவில்லை என்பதற்காக அவை பயனற்றதாக மாறவில்லை. யூனிவர்ஸ் எல்லாத்தையும் பார்த்தது. ஒரு விஷயமும் தவறவில்லை. நீங்கள் விடாம முயன்றதால் உங்கள் எனர்ஜி, உங்கள் வைப்ரேஷன் மெதுவாக உயர்ந்தது. அதனால்தான் இன்று பிரபஞ்சம் உங்களை தொடர்பு கொண்டுள்ளது. இந்த வீடியோ உங்கள் திரைக்கு வந்தது ஒரு கோயின்சிடன்ஸ் இல்ல, இது ஒரு கன்ஃபர்மேஷன். நீங்கள் கடந்த ஆறு மாதங்களில் கற்ற பெரிய பாடம். பிரபஞ்சம் சொல்கிறது, நீங்கள் எந்த நிலையும் கடந்து செல்லும் வலிமை உங்களுக்குள் இருக்கிறது என்பதை உங்களே உங்களுக்கு காட்டிவிட்டீர்கள். கண்களை ஒரு நிமிடம் மூடி யோசுங்க. கடந்த சில மாதங்களில் ஏதேனும் ஒரு நேரத்தில் நீங்கள் உண்மையிலே சோர்ந்து போனீர்கள். ஏன் என்னால மட்டும் இவ்வளவு கஷ்டம்? ஏன் எனக்கு அமைதி கிடைக்கல? ஏன் எல்லாம் என்னை விட்டு விலகிறது? இப்படி உங்களுக்குள் நிறைய கீரை கேள்வி இருந்தது. ஆனா நீங்கள் நின்று போகவில்லை. அதுதான் உங்களை இந்த நிலைக்கு எடுத்துச் சேர்ந்த மிகப்பெரிய காரணம். பிரபஞ்சம் சும்மா அப்சர்வ் பண்ணல, அது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கவனித்து பார்த்தது. நீங்கள் ஒவ்வொரு தடையும் உங்களை தானே காப்பாற்றிக் கொண்டீர்கள். அந்த செல்ஃப் ரெஸ்கியூ ஸ்கில் தான் உங்களை தேர்ச்சி பட்டியலில் சேர்த்துவிட்டது.
இனிமேல் என்ன நடக்கிறது? யூனிவர்ஸின் அடுத்த செய்தி. யூனிவர்ஸ் சொல்கிறது, இப்போ உலகம் உங்களுக்கு திறக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் பல மாதங்களாக தாமதமாகியிருக்கலாம். ஒரு வேலை, ஒரு நல்ல செய்தி, ஒரு உறவு, ஒரு வாய்ப்பு, ஒரு பண உதவி அல்லது ஒரு புதிய பாதை. நீங்கள் எது வேண்டிக் கொண்டீர்கள், எது லாக் பண்ணப்பட்ட மாதிரி இருந்தது, அது அடுத்த நாட்களில் மாறத் தொடங்கும். ஏன் தெரியுமா? கடந்த ஆறு மாதங்களாக, பன்னிரண்டு மாதங்களாக நீங்கள் சோதனை எனர்ஜியில் இருந்தீர்கள். அதுதான் திடீர் தடைகள், திடீர் பிரச்சனைகள், அன்எக்ஸ்பெக்டட் டிசப்பாயின்மெண்ட்ஸ் என உங்களுக்கு வந்து கொண்டிருந்தன. ஆனா இன்று அந்த எனர்ஜி முடிந்துவிட்டது. உங்கள் சைக்கிள் மாற்றப்பட்டுள்ளது. இதுதான் யூனிவர்ஸின் முக்கிய announcement. Your waiting period is over. Your receiving period begins today. நீங்கள் தாங்கியது வீணாகவில்லை. இந்த அளவுக்கு வலிமையாக இருந்தாலும் நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் எப்போதும் யோசிச்சீங்க, நான் நல்லவனா இருக்கிறேன், ஆனா நல்ல விஷயம் ஏன் தாமதமாகுது? இதற்கான பதிலை யூனிவர்ஸ் தெளிவாக சொல்றது. நல்ல இதயம் கொண்டவர்களுக்கு நல்ல விஷயம் தாமதமாகலாம், ஆனா ஒருபோதும் தவறி வராது. You pass the spiritual test. You pass the patience test. You pass the faith test. You pass the emotional test. உங்களை பற்றி நீங்கள் கூட உணராததை யூனிவர்ஸ் உணர்ந்தது. உங்களுக்காக யூனிவர்ஸ் எடுத்து வைத்திருக்கும் பரிசு. சிலருக்கு இது ஒரு பண வாய்ப்பு, சிலருக்கு ஒரு உடனடி மென்டல் ரிலீஃப், சிலருக்கு அன்பு திரும்ப வரும், சிலருக்கு அமைதி கிடைக்கும், சிலருக்கு ஒரு புதிய லைஃப் சாப்டர் ஓபன் ஆகும். ஆனா எல்லோருக்கும் ஒன்றே காமன்: நீங்கள் இப்போ இருக்கும் பாதை ரைட் பாத். இதுதான் யூனிவர்ஸின் டுடேஸ் மெசேஜ். நீங்கள் தவறு செய்யவில்லை, நீங்கள் தாமதமாகவில்லை, நீங்கள் தோல்வி அடையவும் இல்லை. நீங்கள் சோதனையை கடந்து தேர்ச்சி பெற்றீர்கள். உட்கார்ந்திருக்கும் விஷயமோ கிளம்ப போகிறது. நீங்கள் பிடித்துக் கொண்டிருந்த ஒரு ஆசை எத்தனை நாள் காத்திருந்தாலும் அது அசையாத மாதிரி இருந்தது. ஆனா யூனிவர்ஸ் சொல்கிறது, அது இப்போ நகரப் போகிறது. லைஃப்ல ஒரு ஸ்டேஜ் இருக்கும். அது சைலண்ட் ஸ்டேஜ், அது போரிங் ஸ்டேஜ், அது எம்டி ஸ்டேஜ், அது லோன்லி ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜ் தான் டெஸ்ட் ஸ்டேஜ். அதை நீங்கள் கடந்து விட்டீர்கள். இப்போ நடக்க போகும் ஸ்டேஜ் என்ன தெரியுமா? ப்ராக்ரஸ் ஸ்டேஜ். இதுதான் நீங்கள் எதிர்பார்த்தது. இதுதான் உங்கள் லைஃப் டைரக்ஷன் சேஞ்ச் ஆகும் நொடிகள். Today's universal message final lines. இந்த வீடியோ நீங்கள் பார்க்க வந்தது நீங்கள் தேடி கண்டுபிடித்தது அல்ல. Universe pushed this video into your hands because you needed this message today.
இதோ யூனிவர்ஸின் செய்தி சரியாக உங்களுக்காக. வாழ்த்துக்கள். உங்கள் நேரம் அபிஷியலாக ஆரம்பமாகிவிட்டது. நீங்கள் தாங்கிய கஷ்டத்திற்கான பலன் இப்போது பாதையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. நண்பர்களே, நான் சொன்னது போல இன்று பிரபஞ்சம் சொல்ல வரும் செய்தி சாதாரணம் அல்ல. இது ஒரு வாழ்க்கை திருப்பம் எழுதும் செய்தி. இப்போது இன்னும் ஆழமாக யூனிவர்ஸ் உங்களுக்காக சொல்ல வருகிற அடுத்த லேயரை நம்ம பார்க்கலாம். இது எதற்காக நடந்தது தெரியுமா? நீங்கள் சந்தித்த சோதனைகள் எல்லாம் உங்களை தண்டிப்பதற்காக இல்லை, உங்களை ஒளிர வைப்பதற்காக. யூனிவர்ஸ் சொல்லுகிறது, நீங்களை கீழே தள்ளி உங்களை நீங்கள் அறியாத ஒரு உயரத்துக்கு தள்ளி அனுப்ப நான் தயாராகிக் கொண்டிருந்தேன். நீங்கள் சந்தித்த பிரச்சனைகள் உங்களை நிலைத்த வலிமையோடு நிற்கச் சொல்ல எந்த அளவுக்கு பயிற்சி கொடுத்ததோ அது இன்னும் சில நாட்களில் புரியும். விஷயம் எளிது. பெரிய ஆசை கெட்டவர்களுக்கு பெரிய சோதனை வரும். அதற்கு முதலாவது காரணம், அந்த ஆசையை சுமக்கக்கூடிய மனம் உங்களுக்குள் உருவாக வேண்டும். நீங்கள் அந்த நிலைமைக்கு தகுதியானவராகிவிட்டீர்கள். அதனால்தான் யூனிவர்ஸ் இன்று தேர்ச்சி பட்டியலில் உங்கள் பெயரை எழுதிவிட்டது. உங்கள் ஆத்துமா தற்போதுதான் உண்மையான டேர்ன் எடுக்கிறது. நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்திற்கு முன்பாக இருக்கிறீர்கள். இதை நீங்கள் நினைத்து பார்க்கலாம். காற்று அடிக்கும் முன் ஒரு நொடிக்கு ஒரு பெரிய அமைதி இருக்கும். அந்த அமைதி எல்லா மாற்றங்களுக்கும் முன்பாக வரும் டிவைன் சைலன்ஸ். அதே சைலன்ஸை தான் நீங்கள் சில நாட்களாக உணர்ந்தீர்கள். சிலருக்கு மனம் காம், சிலருக்கு எப்படி இருந்த பயம் திடீரென்று குறைந்து விடுகிறது. சிலருக்கு என்னை யாரோ காப்பாத்துற மாதிரி இருக்கும். சிலருக்கு என்ன வேண்டியது கிடைக்கப் போகிறது என்று உள்ளுக்குள் ஒரு ஜென்டில் ஃபீலிங். இவையெல்லாம் கோஇன்சிடென்ஸ் இல்ல. இவை யூனிவர்ஸ் உங்களுக்கு காட்டும் சக்சஸ் சிக்னல். இப்போதான் உங்கள் பாதை சுத்தமாகிறது. கடந்த மாதங்களில் சிலர் உங்களிடமிருந்து விலகிவிட்டார்கள். சில விஷயங்கள் தொலைந்து போனது. சில வாய்ப்புகள் முயன்றும் கிட்டவில்லை. அதற்கான பதில் இதுதான். உங்களுக்காக தரப்பட வேண்டிய நல்ல விஷயங்களை தடுக்கக்கூடிய எனர்ஜிவை யூனிவர்ஸ் உங்கள் பாதையிலிருந்து தள்ளிவிட்டது. இதுவரை நீங்கள் கண்ட அனுபவங்களை பார்த்தால் நீங்கள் நினைத்திருப்பீர்கள், ஏன் என்னையெல்லாம் விட்டு போயிட்டா? ஏன் நான் மட்டும் தனியா? ஆனால் யூனிவர்ஸ் அதே நேரத்தில் சொல்கிறது, நீங்க இப்போ இருக்கிற இந்த தனிமை உங்கள் அடுத்த சாப்டருக்கு ஒரு சேக்ரெட் ப்ரிப்பரேஷன். ஒரு தாயின் கருவறை அமைதியாக இருக்கும். ஆனா அந்த அமைதிக்குள்ளதான் ஒரு புதிய உயிர் உருவாகிறது. அதேபோல் நீங்கள் மட்டும் இருக்கும் அந்த நேரத்தில் உங்கள் ஃபியூச்சர் உருவாகி கொண்டிருந்தது.
உங்களுக்காக யூனிவர்ஸ் செட் செய்துள்ள மூன்று பெரிய டோர்ஸ். யூனிவர்ஸின் மேசையில் உங்களுக்காக மூன்று பெரிய வாய்ப்புகள் தயார் நிலையில் இருக்கிறது. அவை எப்போது திறக்கும்? அதை நாம ஒரு சின்ன விஷயத்தால் அறியலாம். உங்களுக்குள் திடீரென்று வரும் கிளாரிட்டி மோமெண்ட். அது எதுவாயிருந்தாலும் அந்த கிளாரிட்டி வந்தவுடனே அந்த மூன்று டோர்ஸ்ல ஒன்றை யூனிவர்ஸ் ஓபன் பண்ணும். அந்த டோர்ஸ் என்ன தெரியுமா? டோர் ஒன், சுலபத்தனமான பாதை. நீங்கள் பல வருடங்களாக சிக்கியிருந்த ஒரு விஷயம் எளிதாக தீர்ச்சி பெறும். டோர் டூ, புதிய தொடக்கம். நீங்கள் எதிர்பாராத ஒரு புதிய முயற்சி, ஒரு புதிய நட்பு, ஒரு புதிய சான்ஸ். டோர் த்ரீ, பெரிய ஆசை நிறைவேறுதல். இந்த டோர் தான் முக்கியமானது. நீங்கள் மிகவும் காத்திருந்த ஒரு பெரிய ஆசை, அதன் முடிவு இப்போது எழுந்து நிற்கிறது. யூனிவர்ஸ் ஆல்ரெடி அதன் வழியை தயாராக்கிவிட்டது. உங்களுக்காக யூனிவர்ஸ் கொடுக்கும் ஐந்து ஸ்பிரிச்சுவல் கன்ஃபர்மேஷன்ஸ். அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நீங்கள் இவ்வாறான ஒரு சிக்னலை சந்தித்தால் அது யூனிவர்ஸ் உங்களோடு இருக்கிறது என்பதற்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃப். ஒன்னு, ஒரு பறவை உங்கள் முன் கிராஸ் ஆகும். இதுவே லைஃப் மூமெண்ட். ரெண்டாவது, எண்ணிக்கை நூத்தி பதினொன்று அல்லது இருநூத்தி இருபத்தி ரெண்டை காண்பீர்கள். இதுவே ஏஞ்சல் நம்பர் கன்ஃபர்மேஷன். மூன்றாவது, திடீரென்று மனசு லேசாகும். காரணமே தெரியாது. அது யூனிவர்ஸ் டச். நான்காவது, நீங்கள் எண்ணிய ஒரு விஷயம் திடீரென்று நடக்கும். இதுதான் அலைன்மெண்ட். ஐந்தாவது, ஒரு நல்ல செய்தி வரும் எக்ஸ்பெக்டேஷன். இதுதான் எனர்ஜி ஷிஃப்ட். இதுல ஒன்னாவது நேர்ந்தால் உங்கள் லைஃப் டைரக்ஷன் சேஞ்ச் ஆல்ரெடி ஆரம்பித்து விட்டது. உங்கள் இதயம் உண்மையை ஏற்க தயாராகிவிட்டது. யூனிவர்ஸ் சொல்லும் பெரிய ரகசியம் என்னன்னா, உங்கள் லைஃப் போய்க் கொண்டிருக்கும் ஸ்பீட் நீங்கள் நினைத்த ஸ்பீடை விட ரொம்ப வேகமாக இருக்கிறது. ஆனா அந்த வேகத்தை நீங்கள் இப்பதான் உணர ஆரம்பிக்கிறீர்கள். நீங்கள் காத்திருந்த பதில், நீங்கள் எழுதி கொண்டிருக்கும் டெஸ்டினி, நீங்கள் தேடிய அந்த ஒரு சான்ஸ், அவையெல்லாம் உங்களிடமிருந்து தூரமல்ல. யாரும் உங்களை நிறுத்த முடியாத மாதிரி உங்கள் ஆன்மா சக்தி ஓபன் ஆகிவிட்டது. உங்களை பற்றி யூனிவர்ஸ் சொல்லும் வரி, இதை நீங்கள் கேட்டவுடன் உங்கள் மனசு கலங்கலாம். ஆனா இது உண்மை. நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் ரொம்ப வலிமையானவர்கள். உங்களை சோதனைகள் உடைக்கவில்லை, உங்களை சோதனைகள் மாற்றிவிட்டது. உங்கள் இதயம், உங்கள் ஆத்துமா, உங்கள் செயல்கள் எல்லாத்தையும் யூனிவர்ஸ் பார்த்தது. அதனால்தான் ஆஜ் சொல்லும் ஒரு வரி அது நேராக உங்களுக்காக.
உங்கள் டிசர்வ் செய்யும் ஒரு நல்ல விஷயம் இனி தாமதிக்காது. அதுதான் இந்த வீடியோவின் மிகவும் முக்கியமான மெசேஜ். நீங்க சொல்லணும், "எஸ், நான் தயாராக இருக்கிறேன். Universe ready, path ready, signal ready, energy shift ready." இப்போ ஒரு விஷயம் மட்டும் மிஸ்ஸிங். அது நீங்க சொல்லும் ஒரே ஒரு இன்டர்னல் கமிட்மெண்ட். "ஆம், நான் தயாராக இருக்கிறேன்." அந்த வரியை சொன்னா உங்கள் வைப்ரேஷன்ஸ் அன்லாக் ஆகிடும். இந்த வீடியோவின் காரணம் இதுதான். நண்பர்களே, இன்று நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தது ஒரு உத்தரவாதம். யூனிவர்ஸ் சொல்ல வருவது எதுவுமே காரணமில்லாமல் வருவதில்லை. இந்த ஒரு செய்தி உங்களிடம் நேராக வந்து சேர்ந்ததற்கு ஒரே ஒரு காரணமே இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை சாப்டர்கள் இனி வேகமாக மாறப்போகிறது. இந்த மெசேஜ் உங்களுக்கு வந்து சேர்ந்தது நீங்கள் தயாராகியதற்கான அப்சல்யூட் ப்ரூஃப். யாராவது பார்த்திருக்கலாம், அவர்கள் இதை கடந்து போயிருப்பார்கள். ஆனா நீங்கள் நீங்கள் இதை படிக்கிறீர்கள். அது இட்செல்ஃப் ஒரு சைன். இப்போ யூனிவர்ஸ் சொல்லும் இறுதி வரி கேளுங்க. இதுதான் இந்த ஸ்கிரிப்டின் ஸ்ட்ராங்கஸ்ட் எமோஷனல் லைன். நீங்கள் காத்திருந்தது இனி உங்களை காத்திருக்காது. நீங்கள் நடந்து சென்ற பாதை இனி மாறப்போகிறது. உங்களுக்கு தேவையானது உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு மென்ட் ஆனது உங்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. உங்கள் பிரார்த்தனைகள், உங்கள் கண்ணீர், உங்கள் ஃபெய்த், அவை எல்லாம் யூனிவர்ஸின் கைப்பிடியில் இப்போதுமே பதிவாக உள்ளன. நீங்கள் தேர்ச்சி. உங்கள் நேரம் ஆரம்பம். உங்கள் ஆசை மூமெண்டில். நன்றி.